ஆண்டவராகிய தேவன் எருசலேமுக்கு போகிற வழியிலே இந்த ஒரு கிராமம் காணப்பட்டது. இந்த கிராமத்திலே அவர் பார்க்கும்போது இந்த 10 குஷ்டரோகிகள் என்ன செய்றாங்க அப்படின்னா, நின்று உடனே என்ன செய்றாங்க, ஐயரே எங்களுக்கு என்ன செய்யறாங்க, இரங்கும் என்று இந்த 10 குஷ்டரோகிகள் கெஞ்சுறாங்க. அதுல வசனம் தெளிவாய் போற்றுகிறது. 12ஆம் வசனத்திலே தூரத்திலே நின்று, நல்லா கவனிங்க, தூரத்திலே நின்று என்ன செய்றாங்க, இயேசுவை நோக்கி ஐயரே எங்களுக்கு மனம் இறங்கும். இதை ஓல்ட் டெஸ்டமெண்ட் முறைப்படி, பழைய ஏற்பாட்டு முறைப்படி இந்த குஷ்டரோகத்தை குறித்து நான் ஒரு சில காரியங்களை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த குஷ்டரோகம் பிடித்தவர்கள் லேவியராகமம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது குஷ்டரோகம்னா எப்படி, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டு முறைப்படி குஷ்டரோகம்னா உடனே சிரங்கு மாதிரி வந்து தோல்லாம் உறிஞ்சு அப்படி கிடையாது. அதில் நிறைய வெரைட்டி இருக்குது. அது ஒவ்வொரு விதமாக ஸ்கின் டிசீஸோடு இருக்கலாம். நீங்கள் லெவிட்டிகஸ் லேவியராகமம் 13ஆம் அதிகாரத்தில் பார்க்கலாம் எப்படிலாம் அது ஒவ்வொன்றுக்கும் பேர் வச்சுருக்காங்க வேதத்தின் அடிப்படையில், அது எல்லாமே இருக்கும். ஸோ இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த குஷ்டரோகத்தினால தோல்னால பாதிக்கப்பட்டவை என்ன செய்யுங்க, போய் ஆசாரியர்களுக்கு காண்பித்து இந்த நோய் இது உண்மையிலே குஷ்டரோகமா அல்லது இது சுகமாக்கப்பட்டதா என்பது அவங்ககிட்ட ஒரு சாட்சி, ஒரு சீட்டு மாதிரி வாங்கணும். அப்படி வாங்கினா மாத்திரம்தான் அவங்க ஜனங்களோடு வாசம் பண்ண முடியும். இல்லை என்றால் அவங்க ஒருவேளை அந்த குஷ்டரோகம் நிரூபிக்கப்பட்டது என்றால், நீங்கள் எல்லாம் லேவியராகமம் 13:14 வாசி பார்த்தீங்கன்னா தெரியும், குஷ்டரோகம் நிரூபிக்கப்பட்டது, ஆசாரியர் இதுதான் குஷ்டரோகம்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா அவங்க முழு உலக அந்த தேசத்தை விட்டு தூரமாக ஒரு இடத்துல என்ன செய்வாங்க, செப்பரேட்டாக பண்ணி வச்சிருவாங்க. ஒரு தீட்டுப்பட்டவர்களாக குஷ்டரோகிகள் பழைய ஏற்பாட்டு முறைப்படி அவர்கள் காணப்பட்டார்கள். வெறும் தீட்டு மாத்திரம் கிடையாது, இது பாவத்தின் மூலமாய் உண்டானது என்று முழு ஜனங்களை அவங்களை ஒதுக்கி வச்சாங்க. அது மாத்திரம் கிடையாது, தேவனுடைய நியாய தீர்ப்பு, தேவனுடைய கோபம் என்று முழு இஸ்ரவேல் ஜனங்களும் முழு தேசமும் என்ன செய்றோம், ஒதுக்கி வச்சிரும். ஒரு வேலை பார்க்க முடியாது, அவங்களுக்கு என்ன குறிக்கப்பட்டிருக்குதோ அந்த இடத்துல ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாய் காணப்படுவாங்க. எப்போ அவங்களுடைய வியாதி டிசீஸ் எல்லாம் சுகமாகி ஆசாரி ஒரு சீட்டு கொடுத்தா மாத்திரம்தான் அவங்க ஜனங்களோடு உலாவ முடியும், அவங்களுடைய வேலை செய்ய முடியும், குடும்பத்தோடு இருக்க முடியும். குஷ்டரோகம் பிடிக்கப்பட்டவர்கள் ஒதுக்கப்பட்டவர்களாய் காணப்பட்டார்கள். குஷ்டரோகம் பிடிக்கப்பட்டவர்கள் தேவனுடைய கோபாக்கினை வந்து தேவனுடைய நியாய தீர்ப்பு வந்தது என்று பழைய ஏற்பாட்டு முறைப்படி லேவியராகமம் 13:14 பார்க்கும்போது ஒதுக்கப்பட்டார்கள். இங்கே அதே சம்பவம் தான் நடக்கிறது. முழு தேசத்தாலும் ஒதுக்கப்பட்ட இந்த குஷ்டரோகிகள், முழு ஜனங்களாலும் முழு முழு தேசமே ஒதுக்கி வைக்கப்பட்ட இந்த 10 குஷ்டரோகிகள் அந்த இடத்துல ஒரு கிராமத்திலே ஒரு இடத்துல வந்து நின்று இயேசு கிறிஸ்து போகிற வழியில பார்த்து, ஐயரே எங்களுக்கு மனம் இறங்கும். ஆனால் உண்மையாக அந்த இடத்துல நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது சத்தமாக கூப்பிட்றாங்க. ஏன் நம்ம சத்தமாக கூப்பிடணும்? இப்போ ஏதாவது ஒரு ஆபத்தோ ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான் கத்தி நம்ம கூப்பிடுவோம். இதே போல தான் அவங்களுக்கு ஒரு சைடு சமூகத்தினால் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலை, ஒரு சைடு குடும்பத்தினால் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலை, ஒரு சைடு வேதனை. அந்த ஸ்கின் டிசீஸ் பார்க்கும் பயங்கர வேதனையாக இருந்தது. ஏன்னா தூரத்தில் நிற்கிறாங்க, கிட்ட வரக்கூடாது.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு வேதனையின் நிமித்தத்தில் இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுறாங்க, ஐயரே எங்களுக்கு மனம் இறங்கும், இரக்கம் செய்யும் என்று கேட்குறாங்க. இது முழு வேதத்திலே சுவிசேஷ புஸ்தகங்களை பார்க்கும்போது ஆண்டவர் அத்தனை பேர் வார்த்தையை சொல்லி சுகமாக்கணும், விசுவாசம் ரட்சித்தது, நீ சுகமாவ, நீ போறதுக்குள்ள சரியார், எவ்வளோ காரியத்தை செய்தார். ஆனால் இங்கே ஒரு வார்த்தை ரிப்ளை கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? நீ சுகமாயிட்டு எதுவுமே டைரக்டாக சொல்ல, நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பி. நன்றாக கவனிங்க, நீங்க போய் உன்னுடைய ஆசாரியனுக்கு காண்பின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டார் 10 பேர். ஸோ இதில் இந்த 10 நபர்கள் போகிறாங்க. போகிற வழியிலே என்ன ஆகுது அப்படின்னா, பழைய ஏற்பாட்டு முறைப்படி நன்றாக கவனிங்க, இந்த 10 குஷ்டரோகிகளும் ஆசாரியன் சர்டிஃபிகேட் கொடுத்தா மாத்திரம்தான் ஜனங்களோடு வாசம் பண்ண முடியும், குடும்பத்தோடு வாசம் பண்ண முடியும், வேலை பார்க்க முடியும். ஒதுக்கி வைக்கப்பட்ட நபர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் உன்னுடைய ஆசாரியன்ட்ட காண்பி. அப்போ அந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம், சுகப்படுத்தலை ஏன் போய் காமிக்க சொன்னார்? அவங்கள என்ன செய்யறாங்க, 10 பேர் அப்படியே போகிறாங்க, ஆசாரியன் போய் காமிக்கிற போகும்போது அந்த ஒரே ஒரு நபர் வருகிறார். என்ன செய்கிறார்? வர்றது என்ன வந்து என்ன செய்கிறார் என்று பார்க்கும்போது 15ஆம் வசனத்தில் அவர்கள் ஒருவன் தன் ஆரோக்கியமானதை கண்டு திரும்பி வந்து உரத்த சத்தத்தோடு தேவனை மகிமைப்படுத்தினான். அல்லேலூயா. நன்றாக கவனிங்க. 10 பேர் சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். அதில் 9 பேர் சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஒரே ஒரு நபர் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார். அதான் வசனம் 19ஆம் வசனத்தை போட்டுருக்கு, நீ எழுந்து போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இதில் பார்க்கும்போது டிஃப்ரெண்டான ஒரு காரியத்தை உள்ள பார்க்கலாம். ஆசாரியன் போய் காட்டுன்னு சொல்லும்போது அந்த ஆசாரியனை காட்டிலும் பெரிய ஒரு ஆசாரியர் இங்கே இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஆசாரியன் உனக்கு கன்ஃபர்மேஷன் சர்டிஃபிகேட் தான் கொடுக்க முடியும். ஆனால் இந்த பிரதான ஆசாரியன் உன்னுடைய நோயை சுகமாக்க முடியும். ஹல்லேலூயா. அதை புரிந்து கொண்டவனாய் அவன் போறப்ப என்ன நடக்குது? நான் போய் அங்கே கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கி போறதை காட்டிலும் எனக்கு சுகத்தை கொடுத்தவர் யார்? இந்த தேவன் தான். ஹல்லேலூயா. அந்த ஒரு நபர் புரிந்து கொண்டார், எங்கே தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிறதோ, எந்த இடத்துல தேவனுடைய வல்லமை பராக்கிரமம் வெளிப்படுகிறதோ அந்த இடத்துல தேவன் இருக்கிறார். இவர்தான் அந்த மேசியா, இவர்தான் என்னை ரட்சிக்க வந்த மேசியா என்று புரிந்து கொண்டு பாதத்திலே விழுந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான். ஹல்லேலூயா. அந்த 9 பேர் சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். இந்த ஒரு நபர் சுகத்தை மாத்திரம் அல்ல, ரட்சிப்பையும் பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா. நம்முடைய சுகத்தை காட்டிலும், நாம் பெற்றுக்கொள்ளுகிற உலகப்பிரமான ஆசீர்வாதத்தை காட்டிலும் நம்முடைய ரட்சிப்பு விலையேறப்பெற்றது. அல்லேலூயா. நன்றாய் கவனிங்கள், நாம் பெற்றுக்கொள்ளுகிற சுகத்தை காட்டிலும், நாம் பெற்றுக்கொள்கிற இந்த உலகப்பிரமாணமான ஆசீர்வாதங்களை காட்டிலும் நீங்களும் நானும் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பு விலையேற பெற்றது. அல்லேலூயா. அவனுக்கு உண்மையிலே புரிஞ்சிச்சு, யார் இந்த நபர்? ஏதோ ஒரு சாதாரண நபர் உள்ள போகல, இவர் தான் அந்த மேசியா. அல்லேலூயா. இன்னைக்கு இந்த கால வேளையில நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இல்லை அந்த குருடனை போல நம்மளும், சாரி, அந்த குஷ்டரோகி போல நாம் இன்னைக்கு குஷ்டரோகத்திலே அப்படியே ஒடுங்கி கிடக்கிறோமா?
நீங்க ஆராதிக்கிற தேவன், நம்ம ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை புரிந்து கொண்டு ஆராதிங்க. அல்லேலூயா. அந்த 9 பேருக்கு தெரியல யார் சுகத்தை கொடுத்தார் என்று. ஆசாரியரை பார்க்க போனாங்க. ஆனால் இங்கே பிரதான ஆசாரியராய் இந்த இடத்துல உங்களுக்கு சுகத்தை தருகிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஆபிரகாமுக்கு முன்பாக இருந்தவர், தாவீதுக்கு முன்பாக இருந்தவர், உலக தோற்றத்துக்கு முன்பாக இருந்த நம்முடைய தேவன். அல்லேலூயா. அவருக்கு துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அவரே பரிகாரியாகிய தேவன். அல்லேலூயா. அவரே பிரதான ஆசாரியர். அல்லேலூயா. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.